அம்மா என்னம்மா, அம்மா கட்டிப்பட்டுச்சு. பாட்டி, அம்மா, அம்மாக்கு ஊருக்கு அம்மாக்கு ஊ பட்டுச்சா?
ரோஷன் குட்டி செல்லலாம் நீங்க அழக்கூடாது சரியா? அம்மாக்கு எதுவுமே இல்லை, லைட்டா அம்மா கீழே விழுந்துட்டேன் அவ்வளோதான். பட்டுக்குட்டி எத்தனை வாட்டி கீழே விழுந்திருக்கீங்க? பட்டுக்குட்டிக்கு எதுவுமே ஆகலைல்ல, அந்த மாதிரி தான் அம்மாக்கும் எதுவுமே ஆகல, சின்ன வலிதான் அவ்வளோதாண்டி செல்லமே சரியா? உன்னை யார் இங்க சொல்லி கூட்டிட்டு வந்தா? நீ உள்ள போய் படுத்து தூங்க வேண்டியதானே, நீ விளையாடு போ. பாட்டி இவனை உள்ள கூட்டிட்டு போங்களேன்.
நான் போக மாட்டேன். அம்மா சொல்லிருக்கு பாப்பா சூப்பர்மேன், அப்போ சூப்பர்மேன் விழுந்தா வலிக்காது, ஆனா அம்மா விழுந்தா வலிக்கும்ல.
என் செல்ல குட்டியே, என் தங்கமே, அம்மாக்கு பாருடி எதுவுமே இல்லை, சும்மா தான் இருக்கேன். அம்மா நல்லா தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, அம்மாக்கு அடிபட்டுன்னு முருகன் முருகன் சொன்னாங்க. நான் சேட்டை பண்ண மாட்டேமா.
அச்சோ, உன்னை யாருடா சொன்னா சேட்டை பண்றீங்கன்னு? என் தங்க குட்டி எப்பவுமே சேட்டை பண்ணாது, என் முத்தம்மா இது சரியா? ம், இப்ப யாரு சொன்னா நீங்க சேட்டை பண்ணதுனாலதான் அம்மாக்கு அடி விழுந்துச்சுன்னு? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, அம்மா ஒழுங்கா பார்க்காம நடந்ததுனாலதான் இப்படி சரியா? அழுகாதிரி என் தங்கம்ல நீங்க, என் செல்ல குட்டில, ம், என் பட்டம்மால நீங்க. இப்போ நீ அழுதன்னு வச்சுக்க, எனக்கும் அழுக வருது. அம்மா அழுதா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது தானே? பாப்பாக்கு அம்மா அழுத பிடிக்காது தானே? அப்ப அழுக கூடாது சரியா?
சரிம்மா, அழுமாட்டேன்.
குட் பாய் என் செல்ல குட்டி. அம்மா உனக்கு வேற தனியா சொல்லணுமா? இப்ப நீ எதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? எனக்கு லைட்டா தான் வலிக்குது அவ்வளவுதான். அதுக்காண்டி இப்படி குடும்பமா சுத்தி உட்காந்துக்கிட்டு என்னமோ மாதிரி இருக்கு. ஐயோ, நீங்க எல்லாரும் பாசம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க தான், இல்லைன்னு சொல்லல, அதுக்காண்டி இப்படியா? ஆ சொல்லுங்க. ஏண்டி பார்த்து வர மாட்டியா? இப்படி காலை உடச்சு வச்சுட்டு அளவுக்கு வருவா. என்னதான் சொல்லுறதோ பிள்ளை, என்ன பிள்ளைன்னு தெரியல. ஒழுங்கா பார்த்து நடக்கணும்னு கூடவா தெரியாது உனக்கு? ஒரு கூறு இருக்கா உனக்கு உன் மனசுல? என்ன தெரியும் நீ இருக்கா? சரி, எனக்கு ஒண்ணும் இல்லை, தோட்டாதம்மா வலிக்குது. இங்க பாரு, நீ அழுகிறத பார்த்துட்டு தான் அவன் அழுகுறான். அவன் அழுகிறத பார்த்துட்டு எல்லாரும் மூஞ்ச எப்படி இருக்கு பாரு. தயவு செஞ்சு அழுவாத. அப்பா நீங்க ஏதோ மீட்டிங் போகணும்னு சொன்னீங்களே, போலையாப்பா?
எயிட் ஓ கிளாக் சொல்லிருக்காங்கம்மா. வா, நான் உன்னை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு அதுக்கப்புறமா போய்க்கிறேன். பரவாயில்ல, நேரம் பண்ணா கூட பிரச்சனை இல்லை, வா.
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ரகுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்களேன், அவன் வந்து கூட்டிகிட்டு போவான். இங்கே தானே பத்து நிமிஷத்துல தானே. உங்களுக்கு இப்போவே செ செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிட்டு. நீங்கள் நீங்கள் போங்கப்பா. ஆ, நீ ஏம்மா காலை காலை பிடிச்சி இழுக்கிற? விடுமா, வலிக்குதுன்னா அப்பதான் பிடிச்சி பிடிச்சி இது பண்ணிக்கிட்டு இருக்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கே போய்க்கிறேன். என் பிள்ளைக்கு இப்படிலாம் ஆயிட்டு ஓடி ஆடி விழுமே. ஐயோ, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். எல்லாரும் இப்படி கஷ்டப்படுற அளவுக்கு நான் தான் ஆயிட்டேன். பிள்ளை சின்ன பிள்ளை வரைக்கும் அழுது. ஐயோ, எனக்கு மனசெல்லாம் படபடன்னு வருது. சொல்லிருவோமா உண்மைய ரேஸ்மா கிட்ட? சொன்ன என்ன நினைப்பாங்க நம்மள? ஐயோ கடவுளே, இப்படி என் பேத்திக்கால நானே உடச்சி வச்சுட்டேனே. ஐயோ கடவுளே. அம்மா, முருகன் அண்ணன் கிட்ட வெண்ணி எடுத்துட்டு வர சொன்னல, அந்த வெண்ணி எடுத்துட்டு வர சொல்ல, லைட்டா ஒத்தரம் கொடுக்கலாம், ரொம்ப வலிக்குது. அப்பா நீங்க ரகுவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கப்பா. முருகன், முருகன், கொஞ்சம் சீக்கிரம் வெண்ணி எடுத்துட்டு வாப்பா.
அம்மா இந்தாங்கம்மா வெண்ணி.
ஆ கொடு முருகன். ஐயோ முருகன், என்னென்ன காலை மொத்தமா முடிச்சு விட்டுறலாம்னு நினைக்கிறீங்களா? போயிட்டு அந்த ஹாட் பேக் ஒன்று இருக்கும், பாட்டிக்கு கால் வலிக்கு வைப்போம்ல, அதுல அந்த வெண்ணியை ஊத்தி எடுத்துட்டு வாங்க. ஐயோ நீங்க வேற யானே, போங்கண்ணே.
ஆ சரி பாப்பா, அதை எடுத்துட்டு வர, அதை போயிட்டு. ஹலோ ரகு, வீட்டுக்கு எப்பயா வருவா? சீக்கிரம் வாயா கொஞ்சம். ஹலோ, என்னாச்சுப்பா பதட்டமா பேசுறீங்க? வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும்பா.
ஐயோ ஒன் ஹவரா? ரகு, அவ்வளோ நேரம்லாம் வலி தாங்க முடியாது ரகு, தயவு செஞ்சு சீக்கிரம் வா.
என்ன வலி, என்னாச்சு? முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க. என்ன போனை பண்ணி வலிங்கிறீங்க, என்னாச்சு ரேஷ்மா?
ரகு, யாரோ மாடியில எண்ணெய ஊத்தி வச்சிருக்காங்க ரகு, அதை பார்க்காம கால் வச்சு வலிக்கு விழுந்தாச்சு.
ஐயோ, யாரு? அனுவா, பாட்டியா, அம்மாவா, இல்ல ரோஷனா, அப்பாவா?
அட பாவி, உனக்கு போய் ஃபோன் பண்ணணும்னு சொன்ன பத்தியா? என்ன செருப்பாலேயே அடிச்சுக்கணும்டா. எல்லாரையும் கேட்டிய, வீட்டுல ஒரு ஜீவன் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேனே, என்ன கேட்டியாடா? ஆ
உனக்கு அடிபட்டுருச்சு, நீ தானே போன் பேசுற, அதான் உனக்கு அடிபட்டிருக்காதுன்னு ஒரு நம்பிக்கையில. ஒழுங்கா பாத்து நடக்க மாட்டியா? கண்ணை தூக்கி என்ன பின்னாடியே வச்சுக்கிட்டு நடப்ப? ஆ, அம்மா அடிக்கடிக்கு உன்னை திட்டுறதுல தப்பே இல்ல. எப்பவுமே இதான் சொல்லுவாங்க, ஒழுங்கா பாத்து நட, ஒழுங்கா பாத்து நடன்னு. ரோஷன் விழுந்தா கூட பரவாயில்ல, அது குழந்தை. நீ என்ன குழந்தையா? நீ எரும மாடு மாதிரி தானே இருக்க, உனக்கு ஒழுங்கா நடக்க தெரியாதடி.
ரகு, ஆல்ரெடி நானே செம்ம வலியில இருக்கேன் ரகு. நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி இன்னும் காயத்தால அப்படி குத்தாத சரியா? ஆ, நீ எல்லாத்துலயும் ஒழுக்கம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் வரியா? ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? உன்னை நம்பி ஃபோன் பண்ண பாரு, என் புத்தியை நான் செருப்பாலேயே அடிச்சுக்கணும் முதல்ல. சனியனே, சீக்கிரம் வந்து தொலை. பாருமா, உன் பையனுக்கு அடிபட்டிருக்குன்றேன், வரானான்னு பாரு, எத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான் பாரு. இதுக்குதான் உன்கிட்ட எனக்கு சண்டையா சண்டை வருது. ஆனா நீ எப்ப பாரு என்னதான் குறை சொல்லுவ, அப்படிதானே?
உடனே நீ அம்மா கிட்ட சண்டைக்கு போவாத சரியா? நீ ஒழுங்கா உட்காந்துக்கிட்டு இரு, நானே வரேன்.
சீக்கிரம் வந்து தொலை.
அம்மா.
கொடுங்க முருகன்.
ஆ பொறுமையா வைமா. ஆ பொறுமையா தான் வைக்கிற ரேஸ்மா, இரு ரேஸ்மா. ஆ ஊனிக்கிட்டே இருக்க, ஒழுங்கா பார்த்து நடக்கணும்னு கொஞ்சம் கூட கூறு இல்ல. ஆமா என்னதான் பிள்ளையோடி என்னத்தை சொல்றதுன்னு தெரியல, என்னத்தை பண்ணணும் புரிய மாட்டேங்குது. ஐயோ கால் இப்படி முறிச்சு வச்சிருக்காளே, கால் வர வீங்கிலாம் கிடக்கு. ஐயோ என்ன பண்ண? சும்மா இருமா கொஞ்ச நேரம். பிள்ளை முன்னாடி இந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா. அதுக்கப்புறம் அவனும் அழ மாட்டியானா, அவனுக்கும் கஷ்டமா இருக்காது அம்மாக்கு இந்த மாதிரி ஆயிட்டுன்னு. நீ ஏமா இப்படிலாம் பண்ற? புரிஞ்சு நடந்துக்கோ, தேவையில்லாம பெண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா? ஆ ஷோ ரோஷன் குட்டி, அம்மாக்கு எதுவுமே இல்லையா? சரியா?
இல்ல, அம்மாக்கு அடிபட்டுச்சு. அண்ணாதான் அம்மா மாமாவே ஹாசிட்டு போறதுக்கு வர சொல்லுக்கு. அம்மாக்கு சரியானோ, அம்மாக்கு சரியானோ. பாட்டி, நம்ம ஜேஜ கும்பிடுவோமா?
அச்சோ ரோஷனே அழுவாத என் தங்க குட்டி, ஜேஜா கும்பிடுவோம் சரியா? நம்ம சாமி கும்பிட்டோன்னு வச்சுக்கோ, சாமி எல்லாத்தையும் சரி பண்ணிரும். ஆ நம்ம அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜேஜா கும்பிடுவோம். ஆ சரியாடி தங்கமே. ஆ
இப்பமே ஜேஜ கும்பிடுவோம் வா. மாமா தான் சொல்லிட்டு நம்ம கஷ்டப்படும் போது நம்மளே சூப்பர்மேன் மாதிரி வந்து ஜேஜ காப்பாத்தோ சொல்லி. வா பாட்டி, ஜேஜ கும்பிடுவோம், அம்மா கஷ்டப்படுது.
அச்சோ என் தங்க பிள்ளை, பாத்தியம்மா என் பையனுக்கு என் மேல பாசத்தை. என் செல்லமே அழுவாதடி என் தங்கம்ல நீ.
சீமா.
ஆமா எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும், யாரு முதல்ல அங்க எண்ணெய ஊத்தி வச்சது? ஆ இங்க இருக்கிறது நம்ம தான், நம்மள மீறி அங்க யாரு எண்ணெய ஊத்துனது? எனக்கு அடிபட்டுருச்சு சரி ஓகே பொறுத்துக்கிட்டோம். வீட்டுல ஒரு மாசமான பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளை வழுக்கி விழுந்திருந்தா இந்த நேரத்துக்கு என்ன இருக்கிறது சொல்லுங்க? ஆமால அதை யோசிக்காம விட்டுட்டேனே இவ்வளவு நேரம். யார் எண்ணெய் ஊத்தி வச்சது? ஆ முருகன். ஐயோ இவன் என்ன நம்மள பாக்குறான், நம்மள சொல்லி கொடுத்துருவானோ? இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ இவன் நம்மளெல்லாம் பாக்குறான்.
ஐயோ அம்மா, நாளா எதுவுமே ஊத்தலம்மா. ஆ மாடிப்படியில இருந்து நான் பார்த்தேம்மா, அம்மா தான் வந்து எண்ணெய் எடுத்துட்டு வந்தாங்க. ஆமா, நான் கேட்டதுக்கு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காஃபி எடுத்துட்டு வர சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டேம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது.
நீதான் எண்ணெய ஊத்தி வச்சியா? அது அது வந்து என்ன பாட்டி வந்து போய் நின்று இருக்க, அப்ப நீதான் எண்ணெய ஊத்தி வச்சியா? இவ்வளவு நேரம் வழியில கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட சொல்றியா? ரேஷ்மா நான் தான் எண்ணெய ஊத்திட்டேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இல்ல எதுக்கு அந்த இடத்துல முதல்ல நீ எண்ணெய ஊத்துன, அதுக்கான காரணத்தை சொல்லிப்போம். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க பாட்டி நீ உன் மனசுல? வீட்டுல மாசமான பொண்ணு ஒண்ணு இருக்கா, நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்கு. என்ன என்ன காரணம்னு எனக்கு இப்பமே தெரிஞ்சாகணும், ஒழுங்கு மரியாதை சொல்லிரு. அம்மா என்னம்மா?
அடியே, நான் காலையிலே சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல கால் வலிக்குதுன்னு சொல்லி. அதான் மேல இருந்து வரும்போது ரேஸ்மா தான் சொன்னா, இங்க இருக்காத போ பாட்டி, நாங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எதனா சொல்ற அப்படின்னு. அதனாலதான் எண்ணெய் எடுத்துக்கிட்டு வந்தேன். கால் வலியில எடுத்துட்டு வரும்போது கை தவறி கீழே விழுந்துட்டு, அதை சரின்னு சொல்லி அதை தொடக்கணும்னு தான் வந்தேன் கீழே. அப்புறம் இந்த முருகன் வந்து எதை ஏதோ பேசினானா அது மறந்துட்டு தலைவலி வர வந்துட்டு, அதுல காபி எடுத்துட்டு வர சொன்ன மாதிரி அதுல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எதுவுமே நம்புற மாதிரியே தெரியல. நினைக்கிறேங்கிற இல்ல ஊற வைக்கிறேங்கிற துணியா இது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. வீட்டுல குழந்தை இருக்கு, குழந்தை உண்டான பொண்ணு இருக்கா, அதுவும் இல்லாம நீயே வயசானவதான், அது இன்னொருத்தவங்க வேற இருக்காங்க, அப்பாக்கும் அப்படிதான். ஆஹ் இத்தனை பேர் இருக்காங்க, யாருக்காச்சும் ஒண்ணு ஆயிருந்தா என்ன ஆயிருக்கிறது? சரி எனக்கு ஒண்ணு ஆயிட்டு ஓகே நான் பொறுத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. இதே மத்தவங்களுக்கு யாராச்சும் என்ன ஆயிருந்துன்னா, குழந்தை விழுந்திருந்தா என்ன பாட்டி பண்ணுவ நீ? ரேஸ்மா கோவப்படுது ரேஸ்மா, நான் தொடக்கணும்னு தான் வந்தேன் போட்டுட்டு, அதுக்குள்ள இந்த முருகன் வந்தான் பாரு, அதுலயே நான் மறந்துட்டேன். நல்ல காரணம் சொல்லு பாட்டி. முருகன் வந்தான்னா அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே தொடைக்க சொல்லி, உன்னால முடியலன்னா அப்படியே விட்டுட்டு வருவியா? அதுவும் இல்லாம நீ அணுவை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல, அணு வந்திருந்தா என்ன இருக்கிறது சொல்லு? என்ன இருக்கும்? நான் நினைச்சது நடந்திருக்கும். ஆஹ் எல்லாரும் அதே பிரச்சனையோட அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூடி இருப்பீங்க. அங்க அதுக்குள்ள எண்ணெயை நான் தொடச்சிட்டு மறு வேலையை பார்த்திருப்பேன். நீ என்னவோ நீ உளுந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க, எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு. எல்லாம் என் தலையெழுத்து. என்ன பண்ண? உன்கிட்டதான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாட்டி, பதில் சொல்லு. என்னடி எல்லாருமே என்னைய பார்த்து இப்படி முறைச்சுக்கிட்டு நிக்கீங்க? நான் என்ன வேணுக்குன்னா பண்ணேன்? தெரியாம நடந்துச்சு. அதுக்குன்னு நான் ஏதோ அணு கண்டி இப்படி ஊத்தி வச்ச மாதிரி எதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது அது வந்து அது என்னது? ஆ புரியல எனக்கு. ஐயோ உளறிட்டுன்னு ஐயோ ஏதாச்சும் சொல்லி சமாளிப்பட்டமா. சரி நான் தான் ஊத்துனேன், தெரியாம பண்ணிட்டேன், போதுமா, மன்னிச்சிருங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதை பண்றேன். அதை விட்டுட்டு இப்படி ஆள் ஆளுக்கு என்ன ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரு வேலையை வச்சிட்டு இருக்கீங்க. ஐயோ கடவுளே, இந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு. நான் எங்கேயாச்சும் போறேன், போங்க. பாட்டி ஒழுங்கு மரியாதை என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிரு எனக்கு, இல்லன்னு வச்சுக்கோ என்ன பண்ணுவனே தெரியாது. ஆ ஆ ரேஷ்மா நீ எந்திக்காத, ஏற்கனவே கால் வலி. பின்ன என்னம்மா உங்க அம்மாவை பாத்தியா பதில் ஒழுங்கா சொல்றாளா? என்னம்மா என்ன பண்ண நீ, அதை முதல்ல ஒழுங்கா சொல்லு. என்னடி எல்லாரும் ஏதோ நானும் வேணுக்குன்னு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவளை வேணுக்குன்னு நானும் உள்ள வச்சேன், கை தவறி ஏதோ எண்ணெயை கீழே கொட்டிட்டேன். அதை தொடைக்கலான்னு கீழே இறங்கி வரும்போது முருகனை பார்த்தேன். அதுல இவனை பார்த்தோன்னே காப்பி குடிக்கணும் போல இருந்துச்சு, அவளை போட சொன்னேன். முருகன் சொன்னேன் தானே, அவரை வேணா கேளுங்க. அந்த காப்பி ஞாபகத்துல வெளியே போயிட்டு உட்காந்தானா அப்படியே மறந்துட்டேன் நானு. இல்லைன்னா தொடைக்காம விட்டுருப்பேனா சொல்லு. என்ன என்னமோ காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க நீ. ஐயோ கடவுளே, எல்லாரும் விட்டா கூட இவ விட மாட்டா போலயே. ஐயோ இவளை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியலையே. ஐயோ என்னத்த சொல்ல.
இல்லடி, உன் இஷ்டத்துக்கு போய்கிட்டே இருக்க. ஒருத்தனை எவ்வளவுதான் கெஞ்சி விடுவ? நான் தான் சாரி கேக்குறேன்ல. இங்க பாரு, இது வரைக்கும் எப்படி இருந்தனோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதுக்கு மேல கரெக்டா பொறுப்பா இருப்பேன். நீ சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கோடி. நீ எல்லாமே என்னால இருக்க முடியாது, சத்தியமா சொல்றேன். வேற பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேசுறேன் தான், இல்லன்னு சொல்லல. அதுக்காண்டி நான் எல்லார்கிட்டயும் உன் உன் இடத்துல வச்சு பேசுறேன்னு நீ தப்பா புரிஞ்சுக்காத. நீ எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான், புரிஞ்சுக்கோ.
என்னது கெஞ்ச விடனா? ஆ அப்ப கூட நீ பண்ண தப்பு உணர்ந்து வந்து பேசல. நான் எங்க பேச மாட்டேனோ அப்படின்றதுனால தான் வந்து பேசுற, அப்படிதானே?
நீலாம் திருந்தவே மாட்டடா எவ்வளவு சொன்னாலும். உன்னெல்லாம் போய் லவ் பண்ண நினைச்சாலே எனக்கு வெக்கமா தான் இருக்கு. ஏன்டா அப்படி இருக்க நீ?
பாருடி, இதே மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, பாக்குறவங்களுக்கே நம்மள பிடிக்காம போயிரும். ஆமா, ஒழுங்கு மரியாதையா நான் பண்ற ப்ரொபோஸை ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கோ. நான் உன்னை கண்டிப்பா நல்லா வச்சு பாத்துப்பேன்டா. ப்ளீஸ் டா, ப்ளீஸ்.
என்ன இப்ப டீல இருந்து டா வந்திருக்கான்?
செல்லமா கூப்பிட்டேன்டி, அது ஒரு தப்பா? என்னடி பண்ண சொல்றேன்னா? ம் சரி, என்ன மன்னிச்சிரு. வேணா கால்ல வேணா விழுவா. சாரி சாரி சாரி, இதுக்கு மேல இப்படி பண்ணவே மாட்டேன்டி, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். சாரிடி. இப்ப சிரிச்சதானே நீ? நான் பார்த்தேன், நீ சிரிச்சதானே?
இல்லையே, நான் சிரிக்கலையே. நான் ஏன் சிரிக்க போறேன்? உனக்கு என்ன பைத்தியமா? உன்னை பத்தி நான் ஏன் சிரிக்க போறேன்? அமைதியா போயிரு சொல்லிட்டேன்.
இப்ப கூட பாரு, இப்ப கூட பாரு, பேசும்போது நீ சிரிச்ச, அதை நான் பார்த்தேன், எனக்கு தெரியும் நீ சிரிச்ச.
இங்க பாரு, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. நான் வெளியே கிளம்பணும்னு சொல்லிட்டேன், போயிரு. டென்ஷன் பண்ணாத என்ன.
உனக்கு எவ்வளவு பெரிய முக்கியமான வேலை இருந்தாலும் நான் கூட்டிட்டு போறேன், சரியா? ம் வா, என் கூட ஒன்னா வா ப்ளீஸ். நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நான் இங்கிருந்து போவேன். அப்படி இல்லைன்னா என் கூட வண்டியில வா, நானே கூட்டிட்டு போறேன்.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அன்னைக்கு ஹாஸ்டல் பக்கத்துல ஒரு பொண்ணை டிராப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, போங்க. இன்னும் அந்த பொண்ணு அங்கதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு தெரு தேடினீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிரும். அந்த பொண்ணை வேணா டிராப் பண்ணுங்க. அப்படியே அந்த பொண்ணு கிடைக்கலையா, ஏன் இருக்கவே இருக்காங்க நம்ம ஹாஸ்பிட்டல்ல மது சிஸ்டர், உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே. போங்க சார், யார் வேண்டாம்னு சொன்னா போங்க. போய் அவங்க கூட ஜாலியா இருங்க, உல்லாசமா இருங்க, கல்யாணம் கூட பண்ணிக்கோங்க. எங்களுக்கு அதை பத்தி கவலை கூட இல்ல, போங்க.
சாரிடி, ஆ அது வந்து ஜஸ்ட் உன்னை வெறுப்பேத்துறதுக்காண்டி தான் அப்படி பண்ணேன். நீ அப்படி பண்ணா பேசுவியன்னு சொல்லி தான் பண்ணேன். நீ ஹர்ட் ஆவ அப்படின்றதுனால நான் பண்ணவே இல்லை. நீ ஏன் வந்து பேசுவ அப்படின்னு நினைச்சேன். நீ இப்ப பேசவே மாட்டேங்கிறியா, அதான் ஒரு மாதிரி இருக்கு. சாரி சொல்றேன்ல, please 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 please.
இது ஷாலினி தானே? ஷாலினி
ஆ
எவன்டா அது யாரு பேர் சொல்லி கூப்பிடுறது? இவன் என்ன கலர் கோழி மண்டையன், கலர் அடிச்சுக்கிட்டு பல்லு பேன் விரிச்சு வச்சுக்கிட்டு இவளை இப்படி பாத்துக்கிட்டு இருக்கான். இவளும் ஆங்குறா. இது என்னன்னு ஒண்ணும் புரியலையே. இது என்னோட புது பிரச்சனையா இருக்கு, எனக்கு வந்து சோதனையால இருக்கு.
ப்ரோ, நீங்க இப்படி கொஞ்சம் தள்ளி வாங்க. நீங்க ஷாலினி தானே?
ஆ தள்ளி வரணுமா? இங்க இருந்து பேசினாலே கேக்கும், இங்க இருந்து பேசு.
ஆ ஆமா ஷாலினி தான். நீங்க?
ஏய் லூசி, நான் யாருன்னு தெரியலையாடி.
லூசா? ப்ரோ என்ன ப்ரோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ப்ரோ நீங்க யாரு முதல்ல? நீங்களே அவகிட்ட பிரச்சனை பண்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க முதல்ல இப்படி தள்ளி வாங்க. ஷாலினி ஏதாச்சும் பிரச்சனையா? இவன் யாரு உங்ககிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்? இவன் மூஞ்சி அடிச்சு உடைச்சிருவா.
என்னது ஏன் மூஞ்சி அடிச்சு உடைச்சிருவியா? என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஏய் என்னடி அவன் என்னன்னா இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கான், நீ பாட்டு நின்னுட்டு இருக்க. அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியலடா யாருன்னு. அவங்க கிட்ட எப்படி சொல்ல முடியும் யாருன்னு தெரியலன்னு. அதான் அமைதியா இருக்கேன்.
யா சொன்ன என்ன? பரவாயில்ல சொல்லு, யாருன்னே தெரியல, உன்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லு.
நான் ஏன் சொல்லணும்? நீ மட்டும் மது கிட்ட பேசுறல, அப்புறம் என்ன? நான் யார்கிட்ட வேணா பேசுவேன், உனக்கு என்ன வந்துச்சு? முதல்ல உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
ஏய்
ப்ரோ அதான் அவ சொல்றால, தள்ளி வாங்க ப்ரோ.
டேய் கலர் கோழி மண்டையா, அடிச்சான்னு வச்சுக்கோ இருக்கிற பல்லு எல்லாம் கொட்டிரும். ஒழுங்கு மரியாதை அங்க நின்னு பேசு, எது பேசுறதா இருந்தாலும். என்னடா உனக்கு பிரச்சனை? தள்ளி வாடா தள்ளி வாடா நிக்கிட்டு இருக்க. அவதான் உன்னை யாருன்னே தெரியலன்னு சொல்றாள், முதல்ல யாருன்னு சொல்றா. உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க நீ. ஆ
ஷாலினி நான் யாருன்னு தெரியலையா? So upset.
என்ன ஷாலினி? போ ஷாலினி, நான் உன்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன் நீ ஷாலினி தான் அப்படின்னு சொல்லி. நான் உன்னை இன்ஸ்டாகிராம்ல கூட ஃபாலோ பண்றேன். நீ ஏன் என்ன ஃபாலோ பண்ணவே இல்ல?
யோ, என்ன உனக்கு பிரச்சனை? ஒழுங்கு மரியாதை போயா.
ப்ரோ உங்களுக்கு என்ன ப்ரோ பிரச்சனை? அமைதியா தூர போங்க ப்ரோ. வந்துட்டீங்க நச நசன்னு. இந்த மாதிரி தான் அவகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஷாலினிக்கு இந்த மாதிரி பேசினாலும் பிடிக்காது. என்ன ஷாலு?
ஷாலுவா?
ஆமா, ஷாலினியை நாங்க ஷாலுன்னு தான் கூப்பிடுவோம்.
உன் கூட க்ளோஸா இருக்கிறவங்க மட்டும் தானே அப்படி கூப்பிட சொல்லுவேன்னு சொன்னேன். இவன் யாருன்னே தெரியல, இவன் ஷாலுங்கிறான். என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஷாலினி உன்னை கொன்னுருவேண்டி. என்னடி?
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவர் யாருன்னு எனக்கும் தெரியல. ஆனா நீ டென்ஷன் ஆகல, இதை பார்த்தா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இதுக்காண்டியே நான் அவர்கிட்ட பேசுவேன், சரியா? நீ சொல்லாத நான் யார்கிட்ட பேசுவேன் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு. நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. மது சிஸ்டர் அந்த ரூம்ல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு one hour two hour three hour கூட பேசலாம். நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்க கிளம்புங்க. நீங்க யாருன்னே தெரியலையே.
ஆ
என்ன ஷாலினி சோ அப்செட்? போ ஷாலினி, நீ இப்படி சொல்லுவேன்னு நினைச்சு கூட பாக்கல. நான் யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டேன். உன் கூட படிச்ச வண்டி நானே.
டேய் உன்னை கொன்னுருவேன். அவ படிக்கவே இல்ல, பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டா. அவ என் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கா. நானும் அவளும் தான் காலேஜ்ல ஒன்னா படிச்சோம். எங்களுக்கு தெரியாம நீ யாருடா? கலர் கோழி மண்டையா? உன்னை ஒரு நாளும் பார்த்ததே இல்லையே. பான் ரக்க மண்டையா. ஒழுங்கு மாதிரியே ஓடிரு சொல்லிட்டேன். டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா அடிச்சிருவேன். ஆஹ் அடிச்சு மூஞ்சி முகரெல்லாம் உடஞ்சிரும். யார் ஆளுகிட்ட வந்து யார் பேசுறது?
ஷாலினி நீ கமிட்டடா?
அவ கமிட்டட்னா நீ ஏன்டா ஷாக் ஆகுற? ஆ இது சரியே இல்ல. கமிட்டட்னு சொல்லுடி. நீ என்னடி அமைதியா இருக்க?
நான் ஏன் சொல்லணும்?
நீ ஏன் சொல்லணுமா? அடி பாவி.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
அவன் சொல்றத பார்த்தாலே தெரியுதே அவன் ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு. அவ தான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு என் கூட தான் சுத்திக்கிட்டு இருந்தா காலேஜ்ல. நீ யாருனே தெரியல, ஒழுங்கு மாதிரி ஓடிட்டு சொல்லிட்டேன். இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லாம் வந்ததுல இருந்து ரொம்ப கெட்டு போச்சு நாடி. இவங்களை பத்தி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு அங்க பாத்திருக்கேன் இங்க பாத்திருக்கேன் இங்க தெரியும் அங்க தெரியும்னு சுத்திக்கிட்டு இருக்கியா? மண்டே அடிச்சு உடச்சிட வேண்டாம், மரியாதையா போயிரு.
ப்ரோ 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 அடங்குங்க ப்ரோ. உங்க அளவுக்கு எங்களுக்கும் எங்க சீன் போட தெரியும், கோவமும் போட தெரியும். ஷாலினி, அர்ஜுன் இப்பமாச்சும் ஞாபகம் இருக்கா? School days twelfth.
Arjun நீயா?
என்னடி அர்ஜுன் நீயான்னு கேக்குற? அப்படின்னா உனக்கு அவனை முன்னாடியே தெரியுமா? ஆ என்னடி என் வயித்துல புளிய கரைக்கிற? எனக்கு பக்குன்னு இருக்கு. இங்க பாருடி, தேவையில்லாம ஏதாச்சும் சொல்லி என் வயித்துல புளிய கரைச்சிடாதே, தெரியலன்னு சொல்லி அப்படியே அனுப்பிடு. அவன் மண்டையும் அவன் ஆளும் அவன் பல்லும் அவன் மூஞ்சே சரியில்லை, ஏதோ இந்திக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? அவங்க கிட்டயா பேசிக்கிட்டு இருக்கேன். அர்ஜுன் நல்லா இருக்கியா?
ஆ
ரொம்ப நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நீ என்ன இங்க இருக்க? என்ன பண்ற நீ?
இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செய்யறேன்.
டாக்டரா?
இல்ல, ரிசப்ஷனிஸ்டா தான் இருக்கேன்.
என்னடி சொல்ற?
ப்ரோ டீலாம் சொல்லாதீங்க ப்ரோ, பக்குன்னு இருக்குல்ல. என்ன ப்ரோ நீங்க பேர் சொல்லியே கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை எனக்கு ஒன்னும். இல்லைன்னா வாமா போமான்னு பேசுங்க ப்ரோ. சும்மா இந்த மாதிரி எல்லாம் டி சொல்லி எல்லாம் கூப்பிடாதீங்க ப்ரோ, பக்கு பக்குன்னு இருக்கு. ஆமா யாழ் அது?
என்ன சார் உளறிட்டு இருக்காரு? நீ கமிட்டடான்னு கேட்டதுக்கு எதுவுமே சொல்லல. அதுவும் இல்லாம காலேஜ் டிஸ்கண்டினியூன்றாங்க, என்னாச்சு?
அது ஒரு பெரிய பிரச்சனை அர்ஜுன். என்னால காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் அப்பா இறந்துட்டதுக்கு அப்புறம்.
அங்கிள் இறந்துட்டாங்களா? ஆன்ட்டி எங்க இருக்காங்க இப்போ? எல்லாரும் ஓகே தானே?
டே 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 டேய் கொஞ்சம் அடக்கி வசுடா. பார்த்த அஞ்சு நிமிஷத்துல டீங்கிற அங்கிளுங்கிற ஆண்டிங்கிற என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ மவன?
ஆதி.
என்னடி நான் உன்னை டி சொன்னாலே உனக்கு பிடிக்காதுன்னுவ? ஆ இப்ப என்னன்னா அவன் உன்னை டீன்றா, நீ பாட்டுன்னு அமைதியா இருக்கா? ஆ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன மிரட்டுற நீ? இதெல்லாம் சரியில்லை பத்துக்கோ, இதெல்லாம் சுத்தமா சரியில்லை. முதல்ல இங்க இருந்து கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் போவோம். நீ எங்கேயோ போகணும் நல்லா வா, நானே உன்னை கூட்டிட்டு போயிட்டு விட்டுட்டு வரேன்.
ஷாலினி, நீங்க எங்கேயோ போகணும்னு சார் சொல்றாரு.
டேய் நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு.
ப்ரோ, உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும், நான் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கேன். ஷாலினி நீ வேணா வா, நான் கொண்டு போய் உன்னை விடுறேன்.
டேய்
ஆ
என்னடி யோசிக்கிற? இங்க பாரு, இதெல்லாம் நேரம் இல்ல நீ என்ன பழி வாங்குறதுக்கு. மரியாதையா என் கூடயே வந்துரு சொல்லிட்டேன். நான் பண்ணதுக்கு உன் கால்ல வேணா விழுந்துடுறேன். இங்க பாருடி, என்ன மன்னிச்சிரு, சாரின்னு சொல்லிட்டேன். தேவையில்லாம இந்த பான் பிரேக் மண்டக்குள்ள போக தேவையில்ல. நீ நீ என் கூடயே வா. இங்க பாருடி, அழுதுருவண்டி.
சார் யாரு ரொம்ப ஜோவியலா பேசிக்கிட்டு இருக்காரு, காமெடியா.
டேய் என்ன பார்த்தா காமெடி பீஸ் மாதிரியா தெரியுது உனக்கு? இல்ல நான் கேக்குறேன், என்ன பார்த்தா காமெடி பீஸ் மாதிரியா தெரியுது? ஆ நாங்க ரெண்டு பேரும் சின்சியரா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ my God, என்ன ஷாலினி இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்ட?
ஆ
கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிருக்கலாமே. உனக்கான நல்ல பையன் கண்ணாடி போட்டுக்கிட்டு மண்டையில கலர் அடிச்சுக்கிட்டு உன் முன்னாடியே வந்து நின்னு இருப்பானே.
இவ என்ன சொல்லுவா?
கரெக்டு தான், பட் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே லவ் பண்ணுறோம்.
ஷாலுமா, ஷாலினி,
என்ன இப்படி சொல்ற நீ?
அவதான் என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டால அப்படியே கிளம்பிடு. இல்லன்னு வச்சுக்கோ, இருக்கிற கோவத்தை மொத்தத்தையும் உன் மேல காமிச்சிருவேன். இப்ப தான் கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படியே போயிட்டேன்னா உனக்கு நல்லது. எப்படி வசதி?
இல்ல ஷாலினி வெளியே போகணும்னு சொன்னா நான் வேணா கொண்டு போய் விட்டுட்டு வரேனே.
அந்த ஈன வெங்காயம் எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். அவ ஏன் ஆளு, நான் பாத்துக்கிறேன். நீங்க அப்படியே கொஞ்சம் போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவ என் ஆளுன்னு ஒத்துக்கிட்டு இருக்கா. சோ அதனால ரொம்ப ரொம்ப thanks வந்ததுக்கு. உங்களாலதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்த்திருக்கோம். ஆஹ் ஏதோ சொன்னியே ஜோவியல் காமெடின்னு, நீ இவ்வளவு நேரம் பண்ண காமெடியில தான் அவ சீரியஸாவே என்ன லவ் பண்றேன்னு ஒத்துக்கிட்டா. ரொம்ப ரொம்ப thanks. மரியாதையா போயிரு.
சரி ஓகே அர்ஜுன், பாய்.
நம்பர் எதுனா கிடைக்குமா?
செருப்பாலேயே அடிப்பேன், பரவாயில்லையா? போயிரு, மரியாதையா போயிரு.
நம்பர்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை. அப்படியே உங்களுக்கு நம்பர் வேணும்னா என்னுடைய ஃபியான்சி இவங்க தான், இவங்க நம்பர் வேணா நோட் பண்ணிக்கோங்க.
கேட்டுச்சுல, வாயை முடிக்கிட்டு அப்படியே போ. வாயை பாரு, வாயை வேன்னு பொழந்து வச்சுக்கிட்டு எவனாலும் ஃப்ரீயா இருக்க கூடாதே, உடனே பூந்துருணும்னு நினைப்பானுங்க இவனுங்க. போடா,
ஆ சரி ஓகே, எனக்கு கிடைச்சது அவ்வளவுதான். சரி ஓகே பாய் ஷாலினி, இன்னொரு நாள் பார்க்கலாம்.
நீ ஒன்னும் பார்க்க தேவையில்ல, நீ உன் வேலையை மட்டும் பாரு, போ.
ம் சரி ஓகே பாய்.
ஷாலினி
வலியாத, நான் சும்மா தான் சொன்னேன்.
பரவாயில்ல, நீ சும்மா சொன்னியோ உண்மையை சொன்னியோ, ஆனா நீ ஏன் ஆளுன்னு சொன்னல, அதுவே எனக்கு போதும். சரியா? பொறுமையா யோசிச்சு சொல்லு, மாமாவை என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. மாமா அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும்ல, சீக்கிரமா. பொறுமைன்றதுக்காண்டி ரொம்ப இழுத்துறாத. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே சொல்லிருமா என் தங்கமே.
ஆ ஒரு வாரம் ரெண்டு வாரமா? அதெல்லாம் இல்லை, ஒன் இயர் ஆகும்.
அதெல்லாம் இல்ல, எனக்கு ஒன் வீக்லயே பதில் வேணும். இல்லன்னா வச்சுக்கியேன், நீ ஏன் சொன்னா ஓகே, இல்லன்னா ஒன்னொன்னா நானா எடுத்துப்பேன், பாத்துக்கோ.
கிட்ட வந்தனா கொன்னுருவேன், அது உனக்கே தெரியும். இழிக்காத, போ போய் வேலையை பாரு.
ஆஹ் இனி எங்க வேலையை பாக்குறது? ஃபுல்லா இங்கதானே இருக்கியா மைண்ட் எல்லாம். எங்கேயோ போகணும்னு சொன்னேன்ல, நானும் வரேன்.
அதெல்லாம் வேண்டாம், ஹாஸ்டலுக்கு தான் போகணும்னு சொன்னேன்.
ஏன் என்னாச்சு?
அது வந்து அம்மாவை வர சொல்லியிருக்கேன், ஹாஸ்டலுக்கு வராங்க அதான்.
என்னது, என் மாமியார் வராங்களா? இது தெரியாம போச்சே. மாமியார் வராங்கன்னு முன்னாடியே சொல்ல மாட்டியாடி?
சொல்லியிருந்தா இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு சுத்துவ தானே.
ஏ அதெல்லாம் பழைய கதடி.
சரி சரி போ போய் வேலையை பாரு. ஏற்கனவே என் பின்னாடி சுத்துறேன்னு சொல்லி ஒழுங்கா வேலையை பார்க்க மாட்டேங்கிறேன்னு ஃபுல்லா கம்ப்ளைனோ கம்ப்ளைண்ட் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா. ஆமா அமைதியா போ, சமத்தா போய் வேலையை பாரு.
இதுக்கு மேல எங்க இருந்து வேலையை பாக்குறது? எனக்கு என்னென்னமோ இருக்கே.
ஒன்னொன்னும் இல்ல, போங்க, போய் அமைதியா வேலையை பாருங்க, சரியா? எனக்கு நேரமாச்சு. இங்கேயே இவ்வளோ நேரம் ஆயிட்டு. அம்மா ஆல்ரெடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பாங்க. நான் தான் போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பிக்கப் பண்ணணும்.
சரி, பாத்து போ, சரியா? எதுனா ஒன்னா உடனே கால் பண்ணு, நான் வந்துடுறேன். ம்.
ஆ சரி.